ஜல்லிக்கட்டின் போர்வால் எங்களது மாண்புமிகு அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் அவர்களை வருக வருக இருகரம் கூப்பி.
மாண்புமிகு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், இந்நாள் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், இந்நாள் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது.
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் வாழ வருது, ஓடிப்போ.
அண்ணாதுரை வழங்கும் ஒரு LED TV.
வெள்ளை கொம்பன் வருதுடா. டை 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 டை, நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
அண்ணாதுரை அண்ணன் வழங்கும் ஒரு LED டிவியா.
ஆத்தி மாட்டுக்கு மாட்டுக்கும் சண்டை.
விஜயபாஸ்கர் சார்பாக அண்ணாதுரை அண்ணன் வழங்கும் ஒரு LED டிவியா கொம்பனுக்கு.
வெள்ளை கொம்பன்.
மாடு.
பாகுபலி.
எந்த தண்டு கொம்பு போட்டா தைக்கல முடியாது.
முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனுப்பா.
அவுக்காதியா.
தயவு செய்து மாட்டை அறுக்க வேண்டாம்.
வெள்ள விட்டான் விடுதி.